Chennai Silks Aadi sale தள்ளுபடி Up to fifty percent.
Chennai Silks in Aha Oho Aadi Sale.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
திருவாரூர் மாவட்டம் காரியாங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் நடந்த அதிர்ச்சிமிக்க சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஜூலை பதினொன்றாம் தேதி இரவு பள்ளிக்குள் புகுந்த மர்ம நபர்கள் அங்கிருந்த குடிநீர் குழாய்களை உடைத்து சமையலறையில் இருந்த உபகரணங்களையும் பொருட்களையும் அழித்தனர். மேலும் பள்ளி வளாகத்தில் நடமாடிய கீரி பிள்ளையை பிடித்து கொன்று அதனை சமைத்து உண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பள்ளியின் குடிநீர் தொட்டி அருகே மலம் கழித்து அந்த மனித கழிவை தொட்டியில் கலந்துவிட்டு தப்பிச் சென்றனர். கடந்த ஜூலை பதினான்காம் தேதி காலை பள்ளி திறக்கப்பட்ட போது இந்த அவலநிலை கண்டறியப்பட்டது. இச்சம்பவம் பெற்றோர்கள் மற்றும் உள்ளூர் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியது. உடனடியாக பள்ளி நிர்வாகம் இது குறித்து காவல்துறையில் புகார் அளித்தது. புகாரை அடுத்து திருவாரூர் தாலுகா காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறப்பு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. தீவிர விசாரணையை மேற்கொண்ட காவல்துறையினர் குற்றத்தில் ஈடுபட்டவர்களாக அதே பகுதியைச் சேர்ந்த வெல்டிங் கடை உரிமையாளர் விஜயராஜ், அவரது உதவியாளர் செந்தில் மற்றும் பெயிண்டர் காளிதாஸ் ஆகிய மூவரை கடந்த ஜூலை பதினாறாம் தேதியன்று கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் மீது பின்வரும் குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பள்ளிக்குள் அத்துமீறி நுழைந்தது, அரசு சொத்துக்களை சேதப்படுத்தியது, குடிநீர் குழாய்களை உடைத்தது, குடிநீர் தொட்டியில் மனித கழிவை கலந்தது, வனவிலங்கு வேட்டை தடை சட்டத்தை மீறியது. மூவரும் திருவாரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு திருவாரூர் மாவட்ட சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த வழக்கில் சிறப்பாக செயல்பட்ட திருவாரூர் தாலுகா காவல் ஆய்வாளர் ஜெயந்தி, உதவி ஆய்வாளர் மகேந்திரன் மற்றும் அவரது குழுவினருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருணாகரன் பாராட்டு தெரிவித்துள்ளார். இவர்களின் துரிதமான நடவடிக்கையால் குற்றவாளிகள் விரைவாக கைது செய்யப்பட்டு பொதுமக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து காரியாங்குடி பள்ளியில் குடிநீர் தொட்டி முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டு கிருமி நாசினி மூலம் பரிசோதிக்கப்பட்டு மாணவர்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி வளாகத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்தவும் இரவு நேர கண்காணிப்பு மற்றும் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்துவது குறித்து உள்ளூர் நிர்வாகம் ஆலோசித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் உள்ளூர் மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக மாணவர்களின் பாதுகாப்பு மற்றும் குடிநீர் வசதி குறித்து பெற்றோர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். உள்ளூர் மக்கள் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க காவல்துறையும் பள்ளி நிர்வாகமும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.